ம்.
இல்லைன்னா எதற்கு பாண்டியில பார்த்தா, இல்லைன்னா எங்கன்னா பார்த்தா நீங்க என்ன பார்ப்பீங்க? என்ன தெரியும்?
ஒரு ஒரு ஃபாரினர், ஒரு வெள்ளைக்காரங்க.
ஆமா, நம்ம வீடு இங்க தான். நம்ம வீடு, நம்ம இடம், நம்ம பூமி.
இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழே பேச தெரியாதவங்க சில பேர் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்றத பாருங்கள். ஏன்னா வந்துட்டு இப்போ வந்து எல்லாத்துலேயுமே வந்து அப்படியே ஆங்கிலத்தை வந்து திணிக்கிறானுங்க. இப்போ வந்துட்டு தமிழ்லாம் வேலைக்கு ஆகாது, எங்கே போனாலும் வந்து இங்கிலீஷ்லேயே எல்லாமே வந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பேங்க்கு போனால் கூட தமிழில் வந்துட்டு ஃபார்ம்லாம் இருக்காது, இங்கிலீஷில் தான் எல்லாமே இருக்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய குழந்தைகளை எல்லாருமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துட்றது. தமிழை தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழை கூட ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க முடியாமல் தமிழில் வந்து அந்தளவுக்கு வந்து விலகி போயிடுச்சு. ஆனால் உலகத்தின் மூத்த மொழி வந்து தமிழ் அப்படின்றது யாருக்குமே தெரியுறதில்ல. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ் வந்து ஒதுக்கப்பட்டுருச்சுங்க. எங்கேயுமே வந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஆங்கிலம் மட்டுமே முன்னுரிமை பெறுது. தமிழை வந்து ஒதுக்கி பார்க்குற அந்த தமிழ்நாட்டு மக்களிடையே இப்படி ஒரு தமிழ் பேசக்கூடிய இந்த பெண்மணியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வேறு ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி மூத்த மொழி தமிழ், அதை நான் கற்றுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழை பேச தெரியாதவங்களை பார்க்கும்போது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு இதாக இருக்குது.